வடகொரியா தனி மனித உரிமையை பற்றி மக்கள் அறியாத அளவுக்கு அடக்குமுறை கொண்ட சர்வாதிகாரம் கொண்ட நாடு. ஆளுபவர்கள் கடவுளாக சித்தரிக்கும் பகுதி. ஏலியன் ஆராய்ச்சிக்கு அடையாளப்படுத்தப்படும் ஏரியா 51 போல மனிதர்களை வைத்து ஆராய்ச்சி, உலகத்தின் மக்களோடு உறவாட விடாமல் நாட்டையே சிறையாக மாற்றி மக்களை அடைத்து வைக்கப்பட்ட ஒரு இடம். நவீன அடக்குமுறையின் உச்சகட்டம். பெண்களோட உல்லாசம் செய்யும் ராஜா, எப்ப வேணும்னாலும் அணு ஆயுதம் கொண்டு போரிட தயாராயிருக்கும் அரக்க குணம்னு என்னன்னு முழுமையா தெரியாத ஒரு நாட்டை பற்றி நம் நாக்கு சுழலும் விதத்திற்கு உருவாகும் கருத்துக்கு சொந்தம் கொண்ட நாடு வடகொரியா. ராஜாக்கள் ஆண்ட காலத்திலிருந்து நவீன ராஜாவா சித்தரிக்கும் இப்போதைய கிம் ஜாங் உன் வரைக்கும் நடந்த வடகொரிய மாற்றத்தின் வரலாற்று தொகுப்பு தான் இது. 7 லட்சம் வருடத்துக்கு முன்பே மக்கள் வசித்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு தொல்பொருள் ஆராய்ச்சிகளினுடைய குறிப்புகள் இருக்கு. கிமு 6000த்திலேயே நியோலித்திக் காலத்துல மக்கள் வேளாண்மை செஞ்சு வாழ்ந்திருக்கலாம்ன்ற குறிப்பும் இருக்கு. சீனா, ஜப்பானுடைய கடல் பகுதி, தென்கொரியா, ரஷ்யாவினுடைய சிறு பகுதின்னு எல்லைகளா வகுத்து வச்சிருக்காங்க. பியோங்யாங்குங்கிற பகுதியை தலைநகரமா வச்சு வெளி உலகத்துக்கு நாட்டை வெளிப்படுத்தி கொள்ளாமல் இயங்கும் வடகொரியா கிமு 37 668க்கு இடைப்பட்ட காலத்துல பல ராஜ்யங்கள் உருவானதா வரலாற்று குறிப்பு. வடகொரியாவுடைய புராணங்கள் படி கிமு 2333ல கொரியாவினுடைய முதல் ராஜ்யம் உருவானதா வரலாறு சொல்லப்படுது. கோகுர்யே, பேக்ஜே, சிலா, கோரியோ, ஜோசான்கிற பழங்கால ராஜ்யங்கள் இருந்ததா புராண கதைகள் சொல்லப்படுது. இதுல கோரியோங்கிற ராஜ்யம் மூலமா கொரியாங்கிற பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இது புராணங்கள் அடிப்படையில கதைகளா வரையறுக்கப்பட்டதுதான். சீனாவுடைய பதிவேடுகளின்படி 7ஆம் நூற்றாண்டுல கோரியோனுடைய வம்சம் 918 1392 வரைக்கும் ஆண்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து ஜோசோனுடைய வம்சம் 1897 வரைக்கும் ஆண்டு இருக்கிறாங்க.
உலகப் போர்கள் நடந்துகிட்டு இருந்ததால ஜப்பான் 1910ல இருந்து இந்த பகுதியை தங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. அவங்களுடைய மொழியை படிக்கவும் பேசவும் வற்புறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய இறையாண்மையை அந்த பகுதியை நிலைநாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே சமயத்துல இராணுவத்துக்கு தேவையான ஆட்களையும் அந்த இடத்துல சேகரிச்சிருக்கிறாங்க. 1930ல சுரங்கம், நீர் மின்சாரம், எஃகு ஆலைகள்னு தொழில்மயமான பகுதியா கொரியாவை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 1943ல உலக போற முடிவுக்கு கொண்டு வர கெய்ரா ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. அமெரிக்கா, யூரோப்பு, சீனான்னு ஒண்ணு சேர்ந்து அது வரைக்கும் மற்ற பெரிய நாடுகள்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தது இதுதான். அப்படிப்பட்ட சமயத்துல ஜப்பானை எந்தவித நிபந்தனையும் இல்லாம சரணடையும்னு, அவங்க கைப்பற்றிய பகுதிகளை முழுமையா மீட்டெடுக்கணும்னு, குறிப்பா கொரியாவுக்கு விடுதலையை கொடுக்கணும்னு சொல்லப்பட்டுச்சு. இதற்கிடையில தான் அமெரிக்காவை ஆதரிக்கிற மாதிரியான கட்சிகளும் ரஷ்யாவை ஆதரிக்கிற மாதிரியான கட்சிகளும் உருவாக ஆரம்பிச்சது. அதன் பிறகு வேர்ல்டு வார் முடிய தென்கொரியா, வடகொரியான்னு ரெண்டு பகுதிகளா பிரிய வடகொரியா கிம் இல் சுங்குனுடைய தலைமையில ஆட்சி நடக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா அவங்க வம்சம் மட்டுமே ஆளும் சர்வாதிகார நாடா உலகம் பார்க்கிற மாதிரி மாற ஆரம்பிச்சது. இதற்கிடையில 19ஆம் நூற்றாண்டுல பியோங்யாங்குங்கிற இப்போதைய தலைநகரத்துல கிறிஸ்துவ மிஷினரிகள் உள்ள வந்து அதனுடைய வளர்ச்சின்றது அபரிவிதமா இருக்க ஆரம்பிச்சது. கிழக்கு ஜெருசலேம்னு அந்த பகுதியை வர்ணிக்கிற அளவுக்கு அந்த இடம் இருந்திருக்குன்னா பாருங்களேன். இப்படி அரசர்கள் ஆட்சியில தொடங்கி அதற்கு முன் வாழ்ந்த கோகூரியேங்கிற ஆதிகால மனிதர்கள் முதற்கொண்டு கலாச்சாரங்கள் சின்ன சின்ன மாறுதல்கள்ல கடைசியா வேர்ல்டு வார் முடியும் போது பெரிய மாறுதல்களோட இப்ப வடகொரியாவுடைய மதங்களை பொறுத்த வரைக்கும் கம்யூனிசங்கிறதால மத நம்பிக்கையற்ற நாடா அவங்கள அறிவிச்சிருக்காங்க. 64.3% ரிலீஜியன்ஸ் இல்லாதவங்க, மரபு வழி ஷாமானிசம் சொல்லிட்டு 16%, கொன்ஃபூசியம், தாவோயிசம், கொரியாவினுடைய பழங்கால நம்பிக்கைகள்லாம் கலந்து 13.5% மக்கள், புத்தத்தினுடைய வழிபாடு முறை 4.5%, கிறிஸ்துவர்கள் 1.7%னு. இந்த மதம் சார்ந்த தகவலும் முழுமையானது இல்லை. ஏன்னா இதுவும் அவங்க கவர்மெண்ட் சொன்ன ஒரு தகவல் தான். அதனால இதையும் எதிர்த்து சிலர் அங்க இருக்க மத வழிபாட்டு தலங்கள் சும்மா கண் துடைப்புக்காக இருக்கு, கிறிஸ்துவம் சார்ந்தவங்க மற்ற மதம் சார்ந்தவங்க எல்லாமே அரசினுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கிறாங்க, அப்படியே வழிபாட்டு இருந்தாலும் அரசுக்கு பிடிக்கலன்னா சிறைவாசம் தான் சொல்றாங்க. மொழியை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நூற்றாண்டுல இருந்து மக்கள் பழைய கொரிய மொழியை பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சீன மொழியினுடைய தாக்கம் ஏற்பட ஆரம்பிச்சது. கொரிய மொழிக்கு சீன மொழியினுடைய எழுத்து வடிவம் உருவாக ஆரம்பிச்சது. அது எல்லாருக்கும் ஏற்புடையதா இல்ல, படிக்க ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லி 1443ல ஹங்குல்னு ஒரு லாங்குவேஜை ஜோசோன் அரசர் செய்ஜோங் மகான் அப்படிங்கிறவரு சொந்தமா ஒரு எழுத்து முறையை உருவாக்க ஆரம்பிச்சார். அதுக்கப்புறமா கிம் இல் சுங்கினுடைய பரம்பரை அதுலயும் சில மாற்றங்களை கொண்டு வந்து தற்போதைய கொரிய மொழியை உருவாக்கி இருக்கிறாங்க. வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட எந்த மொழிக்கும் கலாச்சாரத்துக்கும் ஏன் வேற நாட்டை சேர்ந்தவங்களே உள்ள அனுமதி இல்லாததால 100% கொரிய மொழியை தான் வடகொரியால பேசிக்கிட்டு இருக்காங்க. வர்த்தகம், வெளியுறவு கொள்கை, மற்ற நாடுகளை பத்தி அறிந்து கொள்ள அரசு பணியாளர்கள் மட்டும் சிலர் மற்ற மொழிகளை தெரிந்து வைத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு வியூகமும் இருக்கு. மக்கள் தொகையும் அவங்க கொடுத்த மதிப்பீடு தான். 2.6 கோடியோட உலகின் 4வது பெரிய ராணுவம் கொண்ட நாடா வடகொரியா இருக்கு. அரசியலை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு வார் முடிகிற நேரத்துல கெய்ரா ஒப்பந்தம் போட்டாங்கன்னு சொன்னல, அதுல கொரியா சுதந்திரத்தை பத்தி சரியான வார்த்தையில குறிப்பிடப்படலன்னு ஜப்பானுடைய ஆளுமையை எதிர்த்தும் போராட்டங்கள் நடக்க ஆரம்பிச்சுது. 1950ல இருந்து 1953க்கு இடைப்பட்ட காலத்துல தென்கொரியாவோட போர் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட அமெரிக்காவோ ரஷ்யாவினுடைய வாரம் தான் சொல்லலாம். அதனுடைய முடிவுல கிட்டத்தட்ட 3 மில்லியன் மக்கள் இறந்திருக்கலாம்ன்ற ஒரு குறிப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கே ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர் அது 10 மில்லியன் வரைக்கும் அந்த இழப்பு இருந்தது, கிட்டத்தட்ட 15% மக்கள் இறந்திருக்கிறாங்க அப்படின்ற மற்றொரு ஆய்வையும் வச்சாங்க. 1948ல தென்கொரியா இறையாண்மை கொண்ட பகுதியா அமெரிக்காவால உரிமை கோரப்பட்டுச்சு. அதே சமயம் வடகொரியா மக்கள் ஜனநாயக குடியரசுன்னு செப்டம்பர் 9, 1948ல கிம் இல் சுங்க பிரதமரா பதவியேற்க வச்சாங்க. சோவியத் யூனியனும் அந்த பகுதியை இறையாண்மை கொண்ட பகுதியா அறிவிக்க கிம் இல் சுங் 1949ல கொரியாவினுடைய தொழிலாளர் கட்சியை உருவாக்குறாரு. கொரிய போருக்கு அப்புறமா கிம் இல் சுங் தலைமையில கனரக தொழில், ஆயுத தொழில்னு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. தன்னை முதன்மையான தலைவரா மாற்றிக்கொள்ள எல்லா முயற்சியும் பண்ண ஆரம்பிச்சாரு. எதிராக இருந்த அத்தனை தலைவர்களையும் பின்னுக்கு தள்ளி, குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக இருந்தவரை 1955ல சுத்திகரிப்பு அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சு பாக் ஹியோன் யோங் அப்படிங்கிறவரை தூக்குல போட்டாங்க. இதுல வடகொரியாவுக்கு சீனா, சோவியத்தோட சப்போர்ட்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துலதான் கிம் ஜீச்சோவின் கொள்கை அப்படின்னு சொல்லி ஒன்ன கொண்டு வராரு. இப்படி ஒண்ணு நடந்தது அப்படின்றத உறுதிப்படுத்துற விதமா சோவியத்தோட வடகொரிய தூதரு லிசாங் ஜோ அப்படிங்கிறவரு இந்த கொள்கை மூலமா லெனினு, மாவோ, ஸ்டாலின் மாதிரியான மிகப்பெரிய தலைவர்கள் இடத்துக்கு கிம் வர பாக்குறாரு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை வைக்க ஆரம்பிச்சாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எல்லாருமே சிறையில் அடைச்சாங்க. அது மட்டுமே கிட்டத்தட்ட 30,000 பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. 300 பேர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் இவங்களுடைய ஆட்சி முறைதான் சொல்லி குற்றம் சாட்டினாங்க. 1965ல கூட ஆன்டி லங்கால் அப்படிங்கிற ரஷ்யாவினுடைய ஆராய்ச்சியாளரும் இப்படி குற்றங்களை சுமத்தி இருக்கிறாரு. இதோட முழுமையா வடகொரியாவினுடைய சர்வாதிகாரம் ஆரம்பிச்சது. 1994 வரைக்கும் கிம் இல் சுங்கினுடைய ஆட்சி. 2011 வரைக்கும் கிம் ஜாங் இல் அவருடைய மகன் ஆண்டாரு. இப்ப அவருடைய மகன் கிம் ஜாங் உன் ஆண்டுகிட்டு இருக்காரு. மலேசியால இருக்க கிம் ஜாங் நாமுங்கிற இப்ப ஆண்டுகிட்டு இருக்கவருடைய அண்ணன் கொலை செய்யப்பட்டதும் ஒரு அரசியல் அப்படிங்கிற இன்னொரு கதையும் இருக்கு. ஒரே கட்சி ஒரே வம்சம் நாட்டை ஆளும் இடமா வடகொரியா மாறுச்சு.
படிக்கும்போதே ஆச்சரியப்படுத்துற மாதிரி, அதே சமயம் இப்படிலாம் இருக்கிறாங்களா அப்படின்ற குழப்பமான பல கேள்விகளை எழுப்பும் இதுவரைக்கும் நடந்த பல நிகழ்வுகள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் 166 நாடுகளோட தொடர்புல இருக்கிறாங்க. 47 நாடுகள்ல தூதரகங்களை வச்சிருக்கிறாங்க. 1997ல நாம யூஸ் பண்ற கிரிகோரியன் கேலண்டரையே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நித்திய தலைவர்னு சொல்லப்படுற கிம் இல் சுங், அதாவது எல்லாத்தையும் உருவாக்குனார்ல, இவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய பிறந்த நாள் தான் நம்முடைய நாட்டுடைய துவக்கம்னு ஜிச்சே ஆண்டுன்னு மாத்திட்டாங்க. அதாவது இப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் 114வது வருஷம், நமக்கு 2025. 1968, 1974, 1983ல தென்கொரிய தலைவரை கொலை செய்யறதுக்கான முயற்சிகள் அதிகமாக இவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால பல நாடுகளுடைய எதிர்ப்பை சந்திச்சாங்க. குறிப்பா அமெரிக்கா இவங்களை ஒரு பயங்கரவாத நாடாவே அறிவிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, 2024ல நாங்க தென்கொரியாவோட சேரவே மாட்டோம்னு சொல்லி ஓப்பன் டாக்கையும் வடகொரியா விட்டுருக்குறாங்க. உலக நாடுகள்லாம் அணு ஆயுதம் வேணாம்னு முடிவு பண்ண சமயத்துல 2022ல தங்களை ஒரு அணு ஆயுத நாடுன்னு பிரகடனப்படுத்தினாங்க. உலக அரசினுடைய சுவாரஸ்யம் தான் இது. அரசுக்கு எதிராக இருக்கவங்கன்னு முடிவு பண்ணா தொழிலாளர் முகாம்னு அனுப்பிடுவாங்க. அதுவும் யோடோக் பிரிசன் ஒரு கேம்ப் இருக்கு. அதை கேம்புக்கு அனுப்பிச்சு அங்க அவங்கள சித்திரவதை பண்றதுன்றது ஒரு வழக்கம்னு சொல்லி இன்னும் ஒரு சில குறிப்புகள்லாம் இருக்கு. 2 லட்சம் பேர் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் அந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போக ட்ரை பண்ணவங்க எல்லாம் இதுல சேருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல மட்டும் அங்க சிறையில இருக்கிறவங்க 10,000 பேர் இறந்துருக்கிறாங்கன்னு சொல்லி மனித உரிமை கமிஷன்லாம் இதை பத்தி விளக்கி இருக்கிறாங்க. ஐநாவுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் கூட முழுமையா உள்ள அலோ பண்ண மாட்டாங்க. வாக் ஃப்ரீங்கிற ஹியூமன் ரைட்ஸ் டிபார்ட்மெண்ட் நடத்திய ஆய்வுகள்ல 10.4% மக்கள் நவீன அடிமைத்தனத்துல வடகொரியால இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அறிக்கையும் விடுறாங்க. சில சமயம் இப்படி ஆராய்ச்சிகள் செய்ய போனவங்கள ஒருத்தர் மைக்கேல் கிரிஃபிக் அப்படின்றவரு வயதான முரட்டுத்தனமான ஓரினை சேர்க்கையாளர்னு சொல்லி KCNAங்கிற கொரிய ஊடகம் இவங்களை விமர்சிக்க ஆரம்பிச்சது. PRK 2014ல ஐநாவினுடைய மனித உரிமை, அதே மாதிரி அம்னஸ்டி இன்டர்நேஷனல் மாதிரியான நிறைய அமைப்புகள் மனித உரிமைக்கு எதிரான நாடா வடகொரியாவை குற்றம் சுமத்துனாங்க. ட்ரம்ப், கிம் ஜாங் உன்னு, முன்ஜேயின் தென்கொரியாவினுடைய அதிபர், இவங்க 3 தலைவர்கள் ஒன்னா சேர்ந்து உச்சி மாநாடு நடந்தது. சந்தித்த நிகழ்வுக்கு அப்புறம் ஒரு பெரிய அமைதி நிகழ்வுன்னு பார்த்தா 2024ல ட்ரோனை விட்டு உளவு பார்த்தாங்கன்னு வடகொரியா மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க தென்கொரியா. இதுக்கு சப்போர்ட் பண்ண அமெரிக்காவும் இன்னும் அதிகமான கோபத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பத்தாவதுக்கு ரஷ்யாவினுடைய சப்போர்ட்டா உக்ரைன் வாருக்கு ஆட்களையும் அனுப்பியிருக்கிறாங்க வடகொரியா. 1994ல இருந்து 1998 வரைக்கும் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. இதுல கிட்டத்தட்ட 4,20,000 மக்கள் வரைக்கும் இறந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சர்வேவும் இருக்கு. சீனாவுக்கும் தென்கொரியாவுக்கும் மக்கள் பஞ்சத்துல இருந்து தப்பிக்க அடைக்கலம் தேடி போக ஆரம்பிச்சாங்க. அயனா அந்த சமயத்திலேயே வடகொரியாவுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பும் பண்ணிருக்காங்க. எப்படி இந்த பஞ்சங்கள்ல இருந்து அவங்க ஓவர் கம் ஆனாங்கன்றதே பெரிய கேள்விதான். மக்கள் வாழ்வியலை பொறுத்த வரைக்கும் யார் யார் எந்த வேலையை செய்யணும் அரசு தான் முடிவெடுக்கும். மத மாற்றம் தடை செய்யப்பட்டிருக்கு. நாட்டை விட்டு வெளியேறணும்னா அது அரசுனுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். 15 ஹேர் ஸ்டைல் தான் வைக்கணும், 3 சேனல் தான் இருக்கு. வரின்றது அவங்க நாட்டுல கிடையாது.
மனிதனுடைய மலத்தை ரீசைக்கிள் பண்ணி அதை தான் உரமா விவசாயத்துக்கு யூஸ் பண்றாங்க. லைப்ரரி இருக்கு, ஆனா அதுல கிம் குடும்பத்தை சார்ந்தவங்களுடைய புத்தகம் தான் இருக்கும். ஆனா அதுல வெறும் 20% அறிவியல், மீதம் பார்த்தீங்கன்னா இந்த சித்தாந்தம் சார்ந்த வார்த்தைகள் இருக்கும். இயற்கை விவசாயம் இப்படிப்பட்ட ஒன்னாதான் அவங்களுடைய எஜுகேஷன் இருக்கு. ஆனா 300 பல்கலைக்கழகங்களையும் வச்சிருக்கிறாங்க. 2010ல FIFA world கப்ல கலந்துருக்கிறாங்க. பிரேசிலு, போர்ச்சுகலு, ஐவரி கோஸ்ட்ன்ற மாதிரியான நாடுகளோட இவங்க வந்து தோல்வி அடைஞ்சது குறிப்பிடத்தக்க ஒண்ணு. 1964ல ஒலிம்பிக்லயும் கலந்துருக்கிறாங்க. 1972ல ஒரு தங்க பதக்கம், 5 பதக்கம் உட்பட நிறைய பதக்கங்களை வாங்க ஆரம்பிச்சாங்க தொடர்ந்து. 2012ல கூட பார்த்தீங்கன்னா இந்த கோடைகால ஒலிம்பிக் நடந்துச்சு. அதுல 62 கிலோ பிரிவுல பளு தூக்குதல்ல உலக சாதனையே முறியடிச்சு இவங்க கெத்து காட்டினாங்க. கால்பந்து, கூடைப்பந்து, டேபிள் டென்னிஸ், ஜிம்னாஸ்டிக், குத்து சண்டைன்னு பயங்கர ஃபேமஸான விளையாட்டுகள் இவங்க நாட்டிலேயே இருக்குது. இந்த கூடைப்பந்து வீரரான டென்னிஸ் ரோட்மேன் அப்படிங்கிறவரு கிம்ஜானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன்னால அவரை சந்திச்ச நிகழ்வும் வரலாற்றுல அதிகமாக பேசப்பட்ட ஒன்னா பார்க்கப்பட்டுச்சு. இதை தவிர 1800க்கும் மேற்பட்ட ஆயுதங்கள் ரெடி பண்ற இடம் வச்சிருக்கிறாங்க. கிம் குடும்பத்துக்கு க்ளோஸ் ஆனவங்க மக்கள் தொகையில் 25%, அதை அடுத்து ஒரு 55%, அதுக்கப்புறம் கீழ்த்தட்டு மக்கள் அப்படின்ற மாதிரி 25% ஒதுக்கி இந்த கிம்மினுடைய குடும்பம் ஒரு பெரிய ராஜாங்கத்தை நடத்திட்டு இருக்கு வடகொரியால. இயற்கை வளங்களை பொறுத்த வரைக்கும் 80% மலைகளும் மேட்டு நிலங்களும் கொண்ட பகுதி தான் வடகொரியா. அதுல பேக்டு அப்படிங்கிற ஒரு மலை முக்கியமான புனித இடமா பார்க்கப்படுது வடகொரியாவை பொறுத்த வரைக்கும். அந்த மலையினுடைய தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா தென்கொரியா வரைக்கும் இருக்கும். தென்கொரியால அந்த பகுதியை வந்து கும்காஸ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது தென்கொரியாவினுடைய அழகு அப்படின்னு சொல்லி இந்த மலைக்கும் பார்த்தீங்கன்னா கிம்முனுடைய குடும்பத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கதையும் வச்சு அது ஒரு நாட்டுப்புற கதைகளோட சேர்த்து கதைகளையும் கட்டி வச்சிருக்கிறாங்க. 1958 படி 3000க்கும் மேற்பட்ட பண்ணைகளை வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு பண்ணையும் பார்த்தீங்கன்னா 1200 ஏக்கர் இருக்கும். அந்த ஏக்கரை வந்து 300 குடும்பங்கள் பாதுகாத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அரிசி, சோளம், கோதுமை, பார்லி, சக்கரவள்ளி கிழங்கு, சோயா பீன்ஸ் இதெல்லாம் பரவலாக அவங்க யூஸ் பண்ணக்கூடிய பயிர்கள். பைன் மரங்கள் நிறைஞ்ச வனப்பகுதிகள்ன்றது நிறைய வடகொரியால இருக்கு. அதுவும் இந்த காடுகளை பொறுத்த வரைக்கும் 172 நாடுகள்ல இந்த வனங்களுடைய பாதுகாப்புல 28வது இடத்துல வடகொரியா இருக்கு. ஆம்லோங்கிற பெரிய நதி இவங்களுடைய ஒரு முக்கியமான நதியா பார்க்கப்படுது. இவங்களோட நீர் ஆதாரமாகவும் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். மீன் பிடிக்கிறது, மத்தி, காணாங்கெழுத்தி, ஹர்ரிங் மாதிரியான நிறைய விதமான மீன்களை பிடிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பொருளாதாரத்துக்கு முக்கியமான ஒன்றா இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய பொருளாதாரத்திலே 4ல் 1 பங்கு மீன் பிடிக்கிற தொழில் தான். 1940ல இருந்து 50% தொழில்துறைகளை சார்ந்ததை தான் வடகொரியா இருந்துட்டு இருக்கு. அதுலேயும் இரும்பு துத்தநாகத்தினுடைய ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் உலகத்திலே 18வது பெரிய நாடா இவங்க இருக்கிறாங்க. 22வது இடத்துல நிலக்கரியை உற்பத்தி பண்றதுல இருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஜிக்டாங் அப்படின்ற ஒரு நிலக்கரி சுரங்கம் இருக்கு. அங்கிருந்து மட்டுமே 1 மில்லியன் டன் வரைக்கும் நிலக்கரியை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. கோஜியோன் ஓன் அப்படின்ற ஒரு சுரங்கமும் இருக்கு. இப்படி எடுக்கக்கூடிய இந்த கனிம வளங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஜப்பானு, தைவானு, இந்தோனேஷியா, சீனானு பல சந்தைகள்ல அவங்க விற்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அசன் அப்படிங்கிற ஒரு தாமிர சுரங்கமும் இருக்கு. அதுல 1.2 மில்லியன் டன் வரைக்கும் உற்பத்தி நடந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒட்டு மொத்தமா நம்ம சேர்த்தோம்னா 200க்கும் மேற்பட்ட கனிம வளங்கள் வடகொரியால இருக்கு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா உலகத்திலேயே அதிக தாது வளம் கொண்ட இடம் வடகொரியா. தென்கொரியா எல்லையில கிஜோங் டாங் அப்படின்ற ஒரு பீஸ் வில்லேஜ்னு சொல்லி ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த இடத்துல மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இது அந்த தென்கொரிய எல்லையில இருக்கிறதுனால சுற்றுலா பயணிகளை ஏமாத்துறதுக்காக அவங்க உருவாகின ஒரு இடம் அப்படின்ற ஒரு கான்செப்டும் இருக்கு. உலகத்திலேயே பெரிய ஸ்டேடியம்னு சொல்லக்கூடிய ரங் ரேடோ அப்படின்ற ஒரு ஸ்டேடியம் இருக்கு. 1,50,000 மக்கள் அங்க அமரலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டும் இருக்கு. வருஷத்துக்கு 5000 சுற்றுலா பயணிகளை மட்டும்தான் அலோவ் பண்றாங்க. 1990ல சோவியத் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட 728 சுரங்கங்களை அவங்க உருவாக்கி வச்சிருக்கான்றது வரலாற்றுல இம்பார்ட்டன்டான ஒரு குறிப்பு. கண்டுபிடிப்புகளை பொறுத்த வரைக்கும் ரெட் ஸ்டார் ஓஎஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க. இது லினக்ஸ் பேஸ் ஓஎஸ். இந்த ஒரு கணினி பேஸ் தளத்தை வச்சு மட்டும்தான் அவங்க நாட்டில் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்கு. எய்ட்ஸ், இன்ஃபுளுயன்சா தொற்று இந்த மாதிரியான வியாதிகளுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஜேச்சே அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி அதன் மூலமா தான் அவங்களுடைய அக்ரிகல்ச்சர் இது எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்கு. நவீன உலகத்துல ஒரு நவீன அடக்குமுறைன்னு வர்ணிக்கப்படுற அளவுக்கு ஒரு நாடு. அரசர்கள் ஆட்சி முறை மாறி அரசியல் குழப்பங்கள் நிலவி மீண்டும் ஒரு நவீன அரசாட்சி முறையில் வாழும் மக்களின் எதிர்காலம் எதிர்காலத்துக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். ரகசியம் வெளிப்படுற வரை சுழலும் நாக்கு சூழலுக்கேற்ப சுழல்வது இயல்பே. காலம் பதில் சொல்லும், காத்திருப்போம். இவ்வளவு மாயை கருத்துகள் கொண்ட வடகொரியா ஒரு ஆச்சரியம்தான்.